இந்த போர் பார்த்துட்டிங்கன்னா இரநூறு அடி, நூற்றி முப்பது அடி மாட்டிக்கிறாங்க. இழுத்து வர மாட்டேங்குது. அதை எடுக்கிறதுக்கு நம்மளை கூப்பிட்ருக்குறாங்க, நாம் போயிருக்கிறோம்.
சரி, ஓகே. ம் பிடிங்க.
க்ரீன் எல்லாம் செட் பண்ணிட்டோம்.
ஏய், அந்த தோல் போட்டு போகாத.
வாய் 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 ஐயா.
கீழே தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும்.
இரு இரு.
கவர் ஒன்று எட்டு வேணா முக்கோணம் கட்டுறக்கு.
ம் ம் ரொம்ப நம்ப வேண்டாம், பை பைப் தான்.
துண்டு ரோப் மாட்டி இழுத்து பார்க்குற வருதான்னு
என்னோட நாட்டிட்டு
கொஞ்சம் கூட மேலே வரல.
ஆகாது. இல்லைங்களா?
ம் அப்படி
கீழே விட்டங்காட்டியும் கீழேயும் இறங்கலை.
போடு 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 நோடு போடு நோடு இன்னும் கொஞ்சம்.
ம் போதும் போதும்.
அப்புறம் ஒரு சின்ன பைப் ஒன்று மாட்டி விட்டு உள்ளே சாப்பிட்டுட்டு மோட்டர்கிட்ட அடிக்கலான்ட்டு பைப்புள்ளே லாடு விட்றோம்.
அதெல்லாம் இழுக்காது.
அதான் கவ கீழே உட்காந்துக்குங்களா?
இது இது நம்ம கையை
நூற்றி முப்பது அடி உள்ளே போயிடுச்சு.
இது இருக்குதுல்ல. ஆ,
சாப்பிட்ட தூக்கி தூக்கி அடிக்கிறோம்.
ஏய், நான் சொன்னது
அதான் லாஸ்ட்
மோட்டர் ரிலீஸ் ஆகி கீழே இறங்கிடுச்சு.
ஓட்டுறா ஓட்டுறா
மேலே வருதான்னு ஓட்டி பார்க்குறோம்.
ஓட்டுறா.
மோட்ரு மேலே வருது.
போது கீழே கழட்டணும்ல.
அட அநியாயத்து.
மோட்டர் இருக்குது, நேர் தூக்கம் மோட்டர் இருக்குது. அப்படியே கட்டு
ஏ
சாப்பிட்ட வெளியே எடுத்துகிட்டு நூற்றி முப்பது அடி தான் கையிலேயே நாங்கள் மேலே தூக்கிட்டோம்.
கட்டு கட்டு.
அதுக்குன்னு கட்டெடுத்து கொண்டு நிறுத்துற மாதிரி
கட்டி பிள்ளை கட்டி விடு, கட்டி பிள்ளை எடு, கட்டி பிள்ளை எடு, கூட்டு போட்டு போ.
மோட்ரு மேலே வந்துருச்சு.
அது என்ன பைக்கில் இறக்குறது?
கட்டி பிள்ளை இங்க இந்த லெவல் சொல்றதா அந்த லெவல்.
அதையும் எழுப்பிக்கணும்.
உங்கள் போரில் ஏதோ ஒன்று பிரச்சனைனா எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள்.
நீ பிடிச்சிட்டு அந்த நிற்கிற நீங்கள் வாங்க, இந்த முடிவா
நன்றி, வணக்கம்.
புதுசாக வேலைக்கு வந்த மாதிரி வேலை பண்ணிட்டு இருக்கிறீங்க.
போதும் பாரு.
தானே வந்தோம்.
வாங்க, சாத்திக்கோங்க.
அவ்வளவுதான் போக முடியல.
இந்த கால் வரலையும் போகணுமே.
போகணுமே.